விவிபாட்டை வந்து என்னணும் அப்படின்றதுனால குறைஞ்சபட்சம் வந்து 100% அதை வந்து கம்பேர் பண்ணணும். இவிஎம்மோட விவிபாட்டை இதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
விவிபேட்டை தான் கம்பேர் பண்ணணும்.
அந்த சிப்பை வந்து நாங்கள் உள்ளே வச்சுருவோம் அப்படின்றாங்க. இப்போ பிரச்சனையே அந்த சிப்பில் தான் இருக்குது.
ஓ,
அந்த சாஃப்ட்வேர் சிப் இருக்குல்ல, அந்த சாஃப்ட்வேர் சிப்பு எழுதி வைக்கிற போதும் bjp நிறுவனத்தை வச்சுருக்காங்க, அது உங்களுக்கு ஃபேவராக வச்சிட முடியும்.
ஆமா, பண்ண
ஜட்ஜஸ்க்கு முக்கியமான ஒரு சந்தேகத்தை வந்து நீதிபதி வந்து கேட்குறாரு. அதாவது ஒரு சாஃப்ட்வேர், அந்த EVMல உள்ள சாஃப்ட்வேர் அல்லது விவிபாட்டில் உள்ள சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர் உருவாக்குறது தொடர்பாக வேட்பாளர் ஏதாவது ஆட்சேபனை தெரிவிக்க முடியுமா, கருத்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது ஒரு முக்கியமான கேள்வி.
சரி,
விவிபாட்டில் வந்து வர்றது ஸ்லிப்பு மூணையும் கம்பேர் பண்ணி ஒரு ஆடிட் மாதிரி பண்ணி கரெக்டான டேட்டா வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துச்சுன்னா தேர்தல் மீதான நம்பகத்தன்மை 100% அதிகரிக்கும், எலெக்ஷன் கமிஷன் மீது அதிகரிக்கும்.
கண்டிப்பா.
ஒரு தொகுதியில் வந்து சுமார் ஒரு 12 லட்சம் ஒப்புகை சீட்டு வந்து என்ன வேண்டியிருக்கும், அது என்றதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத அவர் வந்து மெயினாக வந்து கேட்குறாரு.
ம் ம் சரி,
அதாவது இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கும் நீங்கள் என்ன தான் செய்கிறீங்க? ஒரு அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை பிரசாந்த் பூஷன் வந்து முன் வச்சார்.
என்ன சார்?
அதாவது கேரளாவில் காசர்கோடு தொகுதியில் 4 EVM மிஷினில் அதில் ப்ரெஸ் பண்ணி மாக் போல் மாதிரி தேர்தல் நடத்தி பார்க்குற போது 4 இடத்துல வந்து 4 EVM மிஷினில் எக்ஸ்ட்ரா ஓட்டு bjp க்கு விழுது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாளை தேர்தலுங்கிற நிலையில இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. EVMல என்ன நடக்கும்னு தெரியவில்லை. EVMல விவிபேட்டை என்ன சொல்வாரா என்று தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து என்கொயரி விசாரணை பிறகு தேர்தல் கமிஷனும் பல்வேறு தகவலை சொல்வதாக கேள்விப்படுறோம். என்ன நடக்குது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு காலையில் 11வது கேஸாக வந்து உச்சநீதிமன்றத்தில் EVM VVPAT வழக்கை வந்து நீதிபதிகள் திரு சஞ்சீவ் கண்ணா, திபங்கர் தத்தா அமர்வுகளை வந்து இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்தாங்க.
வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், வழக்கறிஞர் நிசாம் பாசா, வழக்கறிஞர் சங்கர் நாராயணன், மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே, இவங்கெல்லாம் வந்து மனுதார் தரப்பில் வந்து வாதம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. மகேந்தர் சிங்கன்றவர் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்காக வந்து ஆஜராகிருக்கிறார். இப்போ இன்னைக்கு வழக்கறிஞர்கள் வைத்த முக்கியமான கேள்விகள், நீதிபதிகள் கேட்ட கேள்விகள் அப்படின்றது வந்து இந்த கேள்விகளே evm மேலே இவ்வளவு வந்து சந்தேகத்தை வந்து உருவாக்குறது அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கு. ரெண்டாவது, ஜட்ஜஸ் எக்ஸ்பர்ட் கிடையாது evm மிஷின் தொடர்பாக, வழக்கறிஞர்கள் எக்ஸ்பர்ட் கிடையாது. அப்போ எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஆஃபீஸர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை தாண்டி இதுக்கு என்ன செய்யணும்னா, இதில் வந்து சாஃப்ட்வேர் இந்த evm உள்ள டெக்னாலஜியில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்கள நிபுணர்களை கூட்டு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதை விளக்கம் கேட்குது, அதில் வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து பொருத்தமாக இருக்கும், அது செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
ம் ம்
அது என்ன நடக்குதுன்ட்டு இன்னும் விசாரணை முடியலை.
ம் ம்
பின்னைக்கு வந்து முக்கியமாக ஒரு அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை பிரசாந்த் பூஷன் வந்து முன் வச்சார்.
என்ன சார்?
அதாவது கேரளாவில் காசர்கோடு தொகுதியில் 4 evm மிஷினில் அதில் ப்ரெஸ் பண்ணி மாக் போல் மாதிரி தேர்தல் நடத்தி பார்க்குற போது 4 இடத்துல வந்து 4 evm மிஷினில் எக்ஸ்ட்ரா ஓட்டு bjp க்கு விழுந்துருக்கு.
ஓ.
நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இப்படி பார்க்குறாங்கல்ல, அதில் வந்து ஒரு 20 ஓட்டுன்னு வைங்க, 5 5 ஓட்டு 3 கட்சிக்கு ப்ரெஸ் பண்ணாங்கன்னா இன்னொரு 5 ஓட்டு மிச்சம் இருக்குன்னா அது bjp க்கு விழுது.
ஓ.
4 evm மிஷின்லேயும் bjp க்கு விழுது காசர்கோடு தொகுதியில் மட்டும். இது எப்படி வந்து நடக்குது அப்படின்றது இது வந்து மனோரமா, மலையாள மனோரமா உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை கேரளாவில்.
ம் ம் ஆமாம்.
அந்த பத்திரிகையோட ஆன்லைன் வெப்சைட்டில் இந்த செய்தியை வந்து காசர்கோடு நடந்த செய்தியை வந்து விவரமாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அங்கே வந்து இடதுசாரி ஜனநாயக கூட்டணி LDF இதில் வந்து கலெக்டர்கிட்ட புகார் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதே போல் காங்கிரஸ் கூட்டணி கலெக்டர்கிட்ட வந்து புகார் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து 2 பேர் எதிராக நிற்கிறாங்க, 2 பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
காசர்கோடு தொகுதியில் 4 evm மிஷினில் bjp க்கு அதிக ஓட்டு வர்ற மாதிரி எப்படி வந்துச்சு? இந்த ஒரு கேள்வியே போதும் evm மிஷினில் வந்து சந்தேகம் வர்றதுக்கான இது.
ஓகே.
ஆதாரப்பூர்வமாக வந்திருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் முன்னாடி தான் நடந்திருக்கு. இது bjp ஒன்றும் மறுக்கலை. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் உடனே சுப்ரீம் கோர்ட் வந்து நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் வழக்கறிஞர்கிட்ட இந்த விஷயம் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் அதை உடனே என்னன்னு வந்து பாருங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அநேகமாக மதியம் அமர்வில் கூட அதுக்கு வந்து அவங்க பதில் வந்து சொல்ல வேண்டிய நிலை வந்து ஏற்படும்.
ஓகே.
EVM மிஷினில் ஒரு இடத்துல காசர்கோடில் இப்படி வந்து அது வந்து தெரிஞ்சிருக்குது, சரிங்களா? இப்போ வந்து அது ஏற்கனவே விஞ்ஞானிகள் பல இது சொல்கிறாங்க. EVM ஃபஸ்ட்டே அப்படி செட் பண்ணலாம், இல்லை பின்னாடி செட் பண்ணலாம், வாக்குப்பதிவு நடக்கிற போது செட் பண்ணலாம், விவிபாட்டை செட் பண்ணலாம், எப்படி வேணாலும் அதை வந்து மாற்ற முடியும் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பாக ஒரு முன்னுதாரணமாக இந்த விஷயம் வந்து நடந்திருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம். அதை உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அட்வொகேட் நிசாம் பாஷா அவர் தான் இன்னைக்கு வந்து வாதத்தை வந்து துவங்குறார்.
ம்
அவர் வந்து சரி உங்கள் கோரிக்கை என்ன அப்படின்னு ஜட்ஜஸ் கேட்டனையும், ஒன்றும் கிடையாது, விவிபேட்டில் வர்ற சிலிப்பை எடுத்து போய் பேலட் பாக்ஸில் போடணும், இதுக்கு எங்களை வந்து அனுமதிங்க, வாக்காளரை இதுக்கு அனுமதிங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார்.
ம்
அப்போ ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க, அது வாக்காளர் ஒருவர் யாருக்கு வாக்கு போடுறார் அப்படின்றது ரகசியமானது, அவரோட தனிநபர் அந்தரங்க உரிமை, அது அதை யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
அப்படி இருக்கிற போது நீங்கள் விவிபாட்டை வந்து விவிபாட்டிலேருந்து வர்ற ரசீதை சிலிப்பை எடுத்துகிட்டு போய் போடுறது வந்து தனிநபர் அந்தரங்க உரிமையை பாதிக்காதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
சரி.
அப்போ அந்த வழக்கறிஞர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஒரு வாக்காளரோட ஓட்டுரிமை அவர் யாருக்கு போட்டார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற உரிமையை காரணம் காட்டி அந்த அந்த உரிமை வந்து தனிநபர் அந்தரங்க உரிமையை விட மேலான ஒரு உரிமை. இந்த உரிமையை காரணம் காட்டி இந்த உரிமையை மறுக்க முடியாது.
ம் ம்
தனிநபர் அந்தரங்க உரிமையை ரைட் டு பிரைவசி அப்படின்றத காரணம் காட்டி நீங்கள் வந்து ஒரு வாக்காளர் வந்து யாருக்கு ஓட்டு போட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற அவரோட உரிமையை வந்து அதுக்கு எதிராக நிறுத்தக்கூடாது, அந்த உரிமையை மறுக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறார்.
ஓகே.
அடுத்து மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு தொகுதியில் வந்து சுமார் ஒரு 12 லட்சம் ஒப்புகை சீட்டு வந்து என்ன வேண்டியிருக்கும், அது என்றதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத அவர் வந்து மெயினாக வந்து கேட்குறாரு.
ம் ம் சரி.
அதாவது இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கும் நீங்கள் என்ன தான் செய்கிறீங்க, EVM மிஷினை வச்சு என்ன தான் செய்கிறீங்க? EVM மிஷினை என்ற போது ஒரு 14லேருந்து 18 ரவுண்டு ஒரு டேபிளில் வந்து நடக்குது, சரிங்களா?
ம் ம்
அது மதியம் ஒரு 2 மணி 3 மணிக்கு வந்து முடியும் பெரும்பாலும். EVM மிஷினை நீங்கள் எண்ணிக்கிட்டு இருக்கும்போது இணையாக பேரலாக விவிபாட்டை எண்ணுங்க, ஆள் எண்ணிக்கை கூட்டிக்கங்க. கூட்டினா எதுக்கு 13 நாள் 12 நாள் ஆகுது? அப்படி ஆக வேண்டிய அவசியமே இல்லை. 250 பேர் நீங்கள் வந்து உட்கார வச்சு அப்படி என்ன உடனே வந்து பேரலாக வந்து நீங்கள் வந்து பண்ணிடலாம்.
ம்
ஒரு டேபிளில் வந்து 3 தேர்தல் ஆஃபீஸர் இருப்பாங்க.
இதில் வந்து விவிபாட்டுக்கு இதில் வந்து எண்ணிக்கையை நீங்கள் கூட்டுங்க, அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோ.
கூட்டினா வந்து இதில் வந்து உங்களுக்கு இது நடக்கிற போதே ஆட்கள் எண்ணிக்கையை கூட்டி இதே என்ன உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனாலும் அதிகம் வந்து வராது, சீக்கிரம் எண்ணி வந்து முடிச்சிடலாம். அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது ஆடிட், இது மூணையும் கம்பேர் பண்ணி விவிஎம்மில் வர்றது, விவிபாட்டில் வந்து வர்றது, ஸ்லிப்பு மூணையும் கம்பேர் பண்ணி ஒரு ஆடிட் மாதிரி பண்ணி கரெக்டான டேட்டா வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துச்சுன்னா தேர்தல் மீதான நம்பகத்தன்மை 100% அதிகரிக்கும், எலெக்ஷன் கமிஷன் மீது அதிகரிக்கும்.
ம் கண்டிப்பா.
அதனால் ஓட்டு என்றது ஒன்று, ஒரு விஷயம், evm என்றது அதிக ஆட்களை போட்டு விவிபாட் ஸ்லிப்பை வந்து என்றது மூணாவது. இந்த மூணையும் கம்பேர் பண்ணி ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்கறது, அது பின்னாடி கூட கொடுங்க.
ஓகே.
அப்படி கொடுத்தா வந்து 100% எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, யாருக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும், நம்பகத்தன்மை வந்து தேர்தல் கமிஷன் மீது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து சொல்கிறார்.
ம் ஓகே.
அடுத்து வந்து மனுதார் சார்பில் இன்னொரு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, EVM உருவாக்குறது யார்? EVM உருவாக்குறது பொறியாளர்கள், இன்ஜினியர்ஸ்.
ம்
அந்த இன்ஜினியர்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் கட்டுப்பட்டவங்க கிடையாது.
ம்
இன்னைக்கு அந்த இன்ஜினியர்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை.
உருவாக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போ அவங்க நினச்சி அதில் வந்து என்ன வேணாலும் பண்ணியிருக்க முடியும். இது போன வாரத்திலே வச்சாங்க. என்ன எப்படி வச்சாங்கன்னா, evm மிஷினை உருவாக்குற நிறுவனத்தில் bjp யை சேர்ந்தவர்கள் 5 பேர் இயக்குனராக இருக்கிறாங்க.
ம் ம்
இது வந்து நேரடி சந்தேகத்தை வந்து உருவாக்குது அப்படின்னு. இப்போ அவங்க உருவாக்குற போது அவங்களுக்கு கீழே உள்ள இன்ஜினியர்ஸை வந்து அவங்க வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அந்த இன்ஜினியர்கள் வந்து இப்போ நடக்கிற எந்த பிரச்சனையும் அவங்க பதில் சொல்ல வேண்டிய தேவை அவசியம் கிடையாது. யார் உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ அந்த இன்ஜினியர்கள் வந்து என்ன வேணாலும் வந்து பண்ணலாம், அவங்க அக்கௌண்டபிள் கிடையாது அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து இவங்க தரப்பில் வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஜினியர் யார் உருவாக்குனாங்கன்றது பிரச்சனை ஒன்று, ஆனால் நம்மளுக்கு பொறுப்பு எலெக்ஷன் கமிஷன், இந்திய தேர்தல் ஆணையம் தான் வந்து மக்களுக்கு பொறுப்பு.
ஓகே
இந்திய தேர்தல் ஆணையம் அந்த பொறுப்புலேருந்து விடுபட முடியாது. அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து எவ்வளவு நீ மக்கள் சொன்னாலும் அந்த கூடுதல் பொறுப்புனால அவங்களுக்கு ஏற்று தான் ஆகணும். நம்பகத்தன்மை உருவாக்குறதுக்காக அவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். அந்த பொறுப்புலேருந்து இவங்க விடுபட முடியாது. அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், இவங்க பொறுப்புலேருந்து இவங்க விடுபட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஜட்ஜஸ்க்கு.
அப்படின்னு சொல்றாங்க.
முக்கியமான ஒரு சந்தேகத்தை வந்து நீதிபதி வந்து கேட்குறாரு.
ஓகே.
அதாவது ஒரு சாஃப்ட்வேர், அந்த EVMல உள்ள சாஃப்ட்வேர் அல்லது விவிபாட்டில் உள்ள சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர் உருவாக்குறது தொடர்பாக வேட்பாளர் ஏதாவது ஆட்சேபனை தெரிவிக்க முடியுமா, கருத்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது ஒரு முக்கியமான கேள்வி.
சரி. ஓகே.
ஏன்னா அப்துல் கலாமோட உதவியாளர், அவரோட மாணவர்கள் பொன்ராஜும் ஜார்ஜும் ரெண்டு பேரும் முக்கியமாக வந்து சொல்கிறது வந்து, அந்த சாஃப்ட்வேரை மேனிப்புலேட் பண்ணலாம், EVM மிஷினுக்குள்ளே சாஃப்ட்வேரை மேனிப்புலேட் பண்ண முடியும், அது ஒன்று சாத்தியம்தான், விவிபேட்லேயே மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க.
ம்
அப்போ ஜட்ஜஸ் கேட்குறாங்க, அந்த சாஃப்ட்வேர் உருவாக்கம் தொடர்பாக இப்போ சந்தேகங்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அந்த சாஃப்ட்வேர் உருவாக்கத்தில் வேட்பாளர்கள் ஆட்சேபனை பண்ண முடியுமா, கருத்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் உறுதியாக சொல்கிறாங்க, அதில் அவங்க சொல்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை, அப்படி சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. ஓ
அது சொல்ல முடியாது அப்படின்னா அதுவே ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை வந்து உருவாக்குது அப்படின்றதான். அதை வந்து அவங்க அதில் கருத்து சொல்ல முடியாது. இப்போ கருத்து சொல்ல முடியாதுன்னா என்ன அர்த்தம்? சாஃப்ட்வேரை அவங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கிடுவாங்க. சாஃப்ட்வேர் பற்றி வேட்பாளருக்கு தெரியாது, சாஃப்ட்வேர் பற்றி வாக்காளருக்கு தெரியாது, சாஃப்ட்வேர் பற்றி தேர்தல் நடத்துகிற போலிங் ஆஃபீஸருக்கு தெரியாது, சாஃப்ட்வேர் பற்றி எந்த கட்சிக்கும் தெரியாது, bjp தவிர்த்து.
ஓ
bjp டைரக்டர் அங்கே இருக்காங்க, bjp ஆளுங்கட்சி, எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் பற்றியான விவரங்கள் வந்து யாருக்கும் தெரியாது, யாரும் ஒன்றும் அதில் சொல்ல முடியாது, வேட்பாளர்னு சொல்ல முடியாது. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன பதில் சொல்கிறாங்க? அதெல்லாம் அவங்க சொல்ல முடியாது, நாங்கள் வெளிப்படையாக போட்டு காட்டுறோம்ல.
ம் ம்
வெளிப்படையாக போட்டு காட்டினா சாஃப்ட்வேர் வெளிப்படையாக இப்போ பார்க்குற போது அப்படி இருக்கும், பின்னாடி பார்க்குற போது மாறுன்றதான குற்றச்சாட்டு. அதற்கான நேரடி பதில் இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து சொல்லப்படல. பிரசாந்த் பூஷன் கேட்குறாரு, சரி குறைஞ்சபட்சம் அந்த விவிபேட்டில் உள்ள மேலே உள்ள கண்ணாடி இருக்குல்ல, அது மங்கலாக இருக்குது, அது தெரிய மாட்டேது.
ம்
அது ப்ரெஸ் பண்ணோன்னையும் ஓட்டு EVMல ப்ரெஸ் பண்ணோன்னையும் அதில் லைட் எரிஞ்சு முழுக்க வந்து அது ப்ராசஸ் ஆகி அந்த ரெசிப்ட் கீழே விழுகிற வரையும் வந்து அந்த கண்ணாடி கிளாஸ் வந்து அந்த லைட்டு வந்து ஃபுல்லாக எரியணும். லைட் எரிஞ்சானாலும் மக்கள் பார்க்க முடியும், சரி நம்ம போட்டதான் அங்கே விழுந்திருக்கா அப்படின்றது, ரசீது அப்படி தான் கீழே விழுகுதான்னு பார்க்க முடியும்.
ம்
குறைஞ்சபட்சம் அந்த லைட்டுனால் முழுசாக எரிய வைங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கும் தேர்தல் கமிஷன் வந்து முழுமையாக பதில் சொல்லலை, அது கூட சொல்லலை அப்படின்றதான்.
ஓ
அடுத்து வந்து ஜட்ஜஸ் கேட்குறாங்க, ஃப்ளாஷ் மெமரி பட்டன் அமுத்துனோடனே வந்து ஒரு லைட்டு மாதிரி எரியுது இல்லை, அது வந்தோடனே அது எங்கே வந்து போகும் அப்படின்றது வந்து கேட்குறாங்க.
ஆமாம். ம் ம்
அதில் வந்து இங்கேருந்து, அதாவது EVMலேருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகுமா, இங்கேருந்து விவிபேட்டுக்கு போகுமா அப்படின்ற விஷயத்தை வந்து கேட்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து விவிபேட்டில் கமாண்ட் வந்து இருக்கும், அந்த கமாண்ட் வந்து கொடுத்து பிரிண்ட் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பொறுத்தவரையும் வந்து நம்ம ஆன்லைன் இதில் பார்க்குற போது கிளாரிட்டி ஒன்றும் தேர்தல் கமிஷன் கிளியராக வந்து கொடுக்கல.
ஓகே.
அதனால் கடைசியாக இறங்குறதுக்கு முன்னாடி ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இது எப்படி வந்து நடக்குதுன்னு சொல்லுங்கள், கண்ட்ரோல் யூனிட் எப்படி, விவிபேட் எப்படி, பேலட் யூனிட் எப்படி, மூணு எப்படி இயங்குதுன்னு வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க வந்து விவரங்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டு தான் லஞ்ச் டேத்துக்கு வந்து அவங்க வந்து போகிறாங்க.
ம் ஓகே.
இன்னும் முக்கியமாக ஜட்ஜஸ் வந்து கேட்டது வந்து எத்தனை விவிபாட்?
ம்.
17 லட்சம் விவிபாட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. evm வந்து எத்தனை இருக்குது? evm வந்து கூடுதலாக இருக்குது.
ம். ம்.
evm கூடுதலாக இருக்குது. ஏன்னா எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்காங்களா, 17 லட்சம் பயன்படுத்துகிறாங்கன்னா அதை விட எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் 2 மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் விவிபாட்டு அவ்வளவு கிடையாது, எக்ஸ்ட்ராலாம் கிடையாது அப்படின்றத ஒரு தகவல் வந்து 17 லட்சம் தான் வந்து சொல்கிறாங்க ஜட்ஜஸ் வந்து.
ம்.
அப்போ இவிஎம்க்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு இணையாக விவிபாட் இல்லையான்னா அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அடுத்து வந்து இந்த இவிஎம்ல ப்ரோக்ராம் மெமரி இருக்குல்ல, நீங்கள் இதை எப்படி வேலை செய்யணும்னு சொல்லி சாஃப்ட்வேரில் எழுதி அந்த சிப்பை வந்து அதை வந்து வைக்கிறாங்க.
ம்.
இந்த ப்ரோக்ராம் மெமரியை வந்து யாராவது மாற்ற முடியுமா அப்படின்ற கேள்வியை வந்து கேட்குறாங்க.
கேட்குறாங்க நீதிபதிகள்.
ஆமாம்.
ம்.
அப்போ வந்து இவங்க எலெக்ஷன் கமிஷன்லேருந்து என்ன சொல்கிறாங்க, அப்படி மாற்ற முடியாது, சிப்பை நாங்கள் முன்னாடியே உள்ளே வந்து வச்சுருவோம், அதனால் வந்து அதை வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். சரி. ஓகே.
இப்போ நம்ம கேள்வி பிரச்சனை விஞ்ஞானிகள் சொல்கிறது, ஏற்கனவே பிரசாந்த் பூஷன் வந்து முந்தாள் நாள் நடந்த வாதத்திலே சொன்னார், உலகம் முழுவதும் உள்ள 100 தலை சிறந்த விஞ்ஞானிகள், இந்த தொழில்நுட்பத்தில் தேர்ந்தவர்கள், அவங்க வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை உலகம் முழுவதும் ஆய்வு பண்ணி இது 100% நம்பகமானது கிடையாது அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் உள்ள சிறந்த, அதாவது டெக்னாலஜியில் சிறந்த, கணினி தொழில்நுட்பத்தில் தேர்ந்த வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிப்பை வந்து நாங்கள் உள்ளே வச்சுருவோம் அப்படின்றாங்க.
ம்.
இப்போ பிரச்சனையே அந்த சிப்பில் தான் இருக்குது.
ஓ.
அந்த சாஃப்ட்வேர் சிப்பு இருக்குல்ல, அந்த சாஃப்ட்வேர் சிப்பு எழுதி வைக்கிற போதும் bjp நிறுவனத்தை வச்சுருக்காங்க, அது உங்களுக்கு ஃபேவராக வச்சிட முடியும்.
ஆமா. பண்ண முடியும். ம்.
அதை எந்த சூழ்நிலையிலும் யாரும் செக் பண்ண முடியாது. வேட்பாளர் பார்க்க முடியாது, வேட்பாளர் கேட்க முடியாது, வேட்பாளர் ஆட்சேபனை சொல்ல முடியாது. அந்த சிப்பு கரெக்டாக இருக்கான்றதாங்க கேள்வி.
ஓகே.
அப்போ சிப்பு கரெக்டாக இருக்கான்ற கேள்விக்கு தேர்தல் கமிஷன் விட இருக்கான்னா கரெக்டாக இருக்குது, சரி கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இதை மற்றவங்க வெரிஃபை பண்ணணுமா இல்லையா?
ம்.
இதான் நம்ம கேட்குற கேள்வி.
ஆமா.
அந்த சிப்பு வந்து கரெக்டாக தான் இருக்குன்றதை வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்றதான். அது வெரிஃபை பண்ணுறதுக்கான மெக்கானிசம் எதுவுமே வந்து கிடையாது. அது கரெக்டாக தான் இருக்கும், ஜோசிய மாதிரி கரெக்டாக தான் இருக்கும். அது ஒன்றும் வந்து இதில் நாங்கள் தான் வந்து இது பண்ணி காட்டுறோம்ல, மார்க் போல் பண்ணி காட்டுறோம்ல, அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
செக் பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேள்வி வந்திருக்கு, நியாயமான கேள்வி.
ம்.
ஆனால் தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கு சரியான பதிலை வந்து சொல்லலை. சிப்பை வந்து செக் பண்ணவே முடியாது, அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சுப்ரீம் நீதிபதி வந்து அதை செக் பண்ணணும்னு சொல்றாங்க.
நீதிபதிகள். அது செக் பண்ணுறதுக்கு என்ன மெக்கானிசம் கேட்குறாங்க.
ஓகே.
வேட்பாளர் வந்து அது தொடர்பாக ஆட்சேபனை சொல்லலாமா, இல்லை அதை வந்து வெரிஃபை பண்ணலாமான்னா அப்படி பண்ண முடியாது அப்படின்றது தான் எலெக்ஷன் கமிஷனோட
ம்.
பதில்.
ஓகே ஓகே
ரெண்டாவது நீதிபதிகள் இன்னொரு முக்கியமாக கேட்குறாங்க, சரிங்க, இந்த விவிபேட்டில் வர்ற ஸ்லிப் எடுத்து போய் பாக்ஸில் போட்டால் உங்களுக்கு என்ன பண்ணுறது?
கேட்குறாங்க.
விவிபேட்லேருந்து அது விழுகுது, அது விழுகிற போது அதை வாக்காளர் எடுத்துகிட்டு போய் பேலட் பாக்ஸில் போட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதனால் என்ன வந்து பாதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா.
அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, ரகசியம் பாதிக்கப்படும், இது வந்து ஓட்டு முறையோட ரகசியம் பாதிக்கப்படும், எடுத்த பிறகு என்ன பாதிப்பு வரும்னு தெரியாது, அதை கூட அவங்க தவறாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ பாருங்கள், இந்த ஏதாவது லாஜிக் இருக்கா சொல்லுங்கள்.
சரி.
நீங்கள் வந்து ஒரு வாக்காளர் போகிற போது அவரது ஐடியை செக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் பேர் இருக்கான்னு பார்க்குறாங்க, கையெழுத்து வாங்குறாங்க அல்லது ரேகை வாங்குறாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்தானே ஒருத்தர் போகிறாரு, நடந்தால் அவர் போய் ஓட்டு போடுறாரு.
ம்.
அப்போ ப்ரெஸ் பண்ணி அவர் வந்து ஸ்லிப் வந்து விழுகுது, அந்த ஸ்லிப் வந்து கரெக்டாக அவங்களுக்கு தான் விழுந்திருக்கான்றதான் இன்னைக்கு வந்து சந்தேகம்.
ம்.
சரிங்களா? இங்கே ஒன்று ப்ரெஸ் பண்ணால் நாளைக்கு வந்து EVM மிஷினில் அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் வேறு மாதிரி வந்து ரெக்கார்ட் ஆகுமா, இல்லை ரிசல்ட் இப்படி மாறிடுமான்னா அதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி அந்த விவிபாட்டை போட்டோன்னே அவங்க எடுத்து பார்த்தா, சரி நாங்கள் வந்து உதயசூரியனுக்கு போட்டிருக்கோம், நாங்கள் வந்து கை சின்னத்துக்கு போட்டிருக்கோம், இல்லை ஒரு சைக்கிள் சின்னத்துக்கு போட்டிருக்கோம், ஏதோ ஒரு சின்னத்துக்கு போட்டிருக்கோம்னா எடுத்து பார்த்துட்டா ஆமாம் நம்ம சொன்னதுக்கு தான் விழுந்திருக்கு, அப்படியே எடுத்துகிட்டு போய் பேலட் பாக்ஸில் போடுறாங்க. எல்லா வேட்பாளரும் அவங்களோட ஏஜெண்ட்டை அதை வந்து பார்க்குறாங்க, ரைட்டாக அது முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
திரும்ப அதை எண்ணிட்டு இதையும் டேலி பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சுல.
முடிஞ்சு போச்சு.
இதில் உங்களுக்கு என்ன பாதிப்புன்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறான் பாருங்க, ரகசியம் பாதிக்கப்படும். என்ன ரகசியம் பாதிக்கப்படும்? ஓட்டு போட்டவன் தான் எடுத்துகிட்டு போய் போடுறான், உனக்கு என்ன ரகசியம் பாதிக்கப்படுது?
ம். ம். ம்.
எல்லாம் எல்லாம் வந்து கண்ணு முன்னாடி தான் நடக்குது. அதை எடுத்துகிட்டு போய் இந்த பாக்ஸில் எடுத்து பக்கத்தில் ஒரு பாக்ஸ் வச்சு அதுக்குள்ளே போட போகிறான். எடுக்கிற போது அவன் பார்ப்பான், ரைட்டாக விழுந்திருக்கா அப்படின்னா அவனுக்கு ஒரு திருப்தி இருக்கும். சரிங்களா? இது வந்து இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நீதிபதிகள் வந்து இதை என்ஷூர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து டெக்னாலஜிக்கலாக முழுசாக தெரியுதான்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த நேர்மைத்தன்மையை உறுதி செய்யறதுக்கு பல கேள்விகள் கேட்குறாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை மாறி மாறி ஏதோ ஒரு குழப்படி பண்ணிக்கிட்டே அப்படியான பதிலை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
இது எந்த திசையை நோக்கி போற மாதிரி தெரியுது சார்?
அதாவது இப்போ நீதிபதிகளுக்கு வந்து இவ்வளவு சந்தேகம் வந்து வந்திருக்குது. அதில் நீதிபதி திபங்கர் தத்தா வந்து ஒன்று வந்து சொன்னார், இது வந்து பிரசாந்த் பூஷன் இவங்கெல்லாம் எழுப்புறது வந்து சும்மா அது ஒரு ஒரு அச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்படி அது மாதிரி சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், அச்சமே வராத அளவுக்கு தேர்தல் இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து நீதிபதி சொல்கிறார்.
ஓகே.
அப்போ சந்தேகம் இல்லாத அளவுக்கு 100% சந்தேகம் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தல் வந்து நடத்தப்படணும் அப்படின்றதான் வந்து விஷயம். அந்த நீதிபதிகள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச முறையிலேருந்து டெக்னாலஜி தெரிஞ்சதுலேருந்து அவங்க கேட்டு என்ஷூர் பண்ணுறதுக்கான வேலையை வந்து செய்கிறாங்க. உண்மையிலே இந்த வழக்கு முன்னாடியே எடுத்திருந்தால் ஒரு பெரிய வாக்கு சீட்டு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ குறைஞ்சபட்சம் வந்து விவிபாட்டை வந்து எண்ணணும் அப்படின்றதுனால குறைஞ்சபட்சம் வந்து 100% அதை வந்து கம்பேர் பண்ணு EVM-ஓட அப்படின்றதுனால அந்த சீட்டை எண்ணுவாங்களான்றது சந்தேகம் தான் என்னை பொறுத்தவரை.
ம். ம். ஒழுங்கா விவிபேட்டை தான் கம்பேர் பண்ணணும்.
விவிபேட்டை இதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். விவிபேட்டை 100% அப்படின்னு சொல்கிறதுக்கோ இல்லை குறைஞ்சது 50%ஓ அப்படி சொல்கிறதுக்கான ஒரு குறைஞ்சபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். மதியத்துக்கு மேலே விவாதம் வந்து தொடர இருக்குது. அதில் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் மதியம் முடிஞ்ச பிறகு நைட்டு திரும்ப வந்து இதை வந்து பேசுவோம், என்ன வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது அப்படின்னு. ஏன்னா நாடே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அதில் வந்து சீசரன் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு சொல்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கணும். அதை உறுதி செய்ய வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டின் கடமை. அந்த கடமையை செய்யுமான்னு பார்ப்போம்.
நன்றி சார்.